இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் பத்திரகாளியம்மன் கோயிலில் வந்து வந்த ஒரு பக்தை அவருடைய நகைகளை வந்து கார்ல வச்சுட்டு போனாரு, அது திருடு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அங்க இருந்த ஒரு செக்யூரிட்டி கார்டு ajithkumar அப்படிங்கிற மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாம் விசாரிச்சாங்க. அப்போ போலீஸ் வந்து அந்த கம்ப்ளைண்ட்ல உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யவும் இல்லை, எந்த வழக்கும் பதிவு செய்யாம சிஎஸ்ஆர் போடாம அந்த மானாமதுரை டிஎஸ்பி உடைய ஸ்பெஷல் பார்ட்டியை சேர்ந்த ஒரு ஆறு பேர் கொண்டு வந்து அடிச்சு துன்புறுத்தி விசாரிச்சு எங்க இருக்குன்னு கேட்டாங்க. போலீஸ் அடிக்கலாமா? போலீஸுக்கு லத்தி எது கொடுத்துருக்காங்க, அடிக்கத்தானே, துப்பாக்கி எடுத்து கொடுத்துருக்காங்க, சுடுறதுக்கு தானே அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசுறாங்க. உண்மைதாங்க. சட்டத்துல சிஆர்பிசி சரி, இப்ப இருக்கிற பாரதிய நகரி சுரக்ஷா சங்கீதா அல்லது பாரதிய நியாய சங்கீதா அல்லது பிற இதர சட்டங்கள்ல ஒன்பது விதமான சூழ்நிலைகளில் குறைந்தபட்ச ஒரு நியாயமான பலப்பிரயோகத்தை செய்யலாம் அப்படின்னு ஒரு ஒன்பது வித சர்க்கம்ஸ்டான்சஸ்ல போலீஸுக்கு பலத்தை பிரயோகிப்பதற்கு ஒரு பிரயோகிப்பதற்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப இந்த திருப்புவனம் கேஸ்ல ajithkumar special party போலீசார் கூட்டு அடிச்சாங்களே, அடிச்ச அந்த சம்பவம் இந்த ஆறு சூழ்நிலையில வருதுன்னா வரவே இல்லைங்க. போலீசார் அவங்க இருந்து கன்ஃபெஷன் வாங்குறதுக்கு போலீஸ் அடிக்கிறதுக்கு பவரே இல்ல, சட்டம் கொடுக்கவே இல்லைங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பானது. அடிக்கிறதுக்கு இந்த சூழ்நிலை அடிக்கிறது தவறு. இப்படி பண்ணாங்கன்னா அதனுடைய விளைவு அவர் இறந்ததுனால அவங்க மேல மர்டர் கேஸ் போட்டு அந்த அஞ்சு ஆறு காவலர்கள் மேலையும் நடவடிக்கை எடுத்து அதுல கைது செய்து ரிமாண்ட் பண்ணது சரியான நடவடிக்கை தான்.